நீங்க எந்த பத்திரிக்கை? நீங்க எந்த பத்திரிக்கை? நீங்க எந்த பத்திரிக்கை? சன் டிவி. மக்கள் பிரச்சனை எல்லாம் எதுவும் போட மாட்டீங்களோ? இல்ல இல்ல, மக்கள் பிரச்சனை எதுவுமே பேச மாட்டீங்களா சன் டிவில? மக்கள் பிரச்சனையே பேச மாட்டீங்களான்னு கேக்குறேன். இருங்க இருங்க வர. மக்கள் இல்ல இல்ல இல்ல, மக்கள் பிரச்சனைனா நான் சொல்லட்டா? வரிசையா சொல்லவா? கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறீங்களா? மக்கள் பிரச்சனை சொல்லட்டா? இப்ப ஸ்கூல் இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருக்கு, இப்ப ஆரம்பிக்க போறாங்க. இப்போ திமுக அரசாங்கம் வந்து நாலாவது வருஷம். திமுக அரசாங்கம் வந்து இப்போ நாலாவது வருஷம் இல்லையா நடக்குதுல்ல? நாலாவது வருடம் நடக்குது. பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்துல பதினோரு வகையான பொருள்கள் கொடுக்கப்பட்டது. அதுல ஒண்ணு வந்து, அதாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சில பொருள்கள் கொடுப்பாங்க. டென்த்து போ டென்த்து முடிச்சு லெவன்த்து போகும்போது மடிக்கணினி கொடுப்பாங்க. திமுக வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருடத்துல இப்ப இருக்கு. மடிக்கணினி கொடுத்துருக்கா? கொடுக்கல. ஏன் கொடுக்கலங்கிறது என்னோட கேள்வி. அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து மூணு ஆண்டு காலமா என்ன சொல்லிட்டு இருக்காரு? நாங்க மடிக்கணினி கொடுக்கறதா அல்லது டேப் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நாலு வருடம் ஆயும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க. அப்போ இந்த நாலு வருட காலத்துல படிச்சு வெளியில போன பையங்க, பெண்கள், இவங்களுக்கு மடிக்கணினிய கொடுக்கப்படல. அதுவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க அதுல. இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்றேன். என்ன பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம்? என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நான் கேக்குறேன். அரசாங்கம் பிள்ளை, நீங்க வந்து பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க.
மடிக்கணினி கொடுத்தீங்களா? என்னோட கேள்விக்கு பதில் வேணும். நாலு வருடமாக நீங்க வந்து மடிக்கணினி கொடுக்கலாமா அல்லது டேப் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்கணினி வச்சிருக்கோம், டேப் வச்சிருக்கோம், ரெண்டு சேர்த்து கூட வச்சிருக்கோம். ஆனா ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா? அதுங்களுக்கு அதை ஆபரேட் பண்ண தெரியாது. பதினோராம் கிளாஸ்ல அந்த புள்ள கத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வருஷம் அனுபவம் அதுக்கு கிடைச்சிருக்கும். அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடைச்சிதா? இல்ல. நீங்க என்னையா ஆட்சி பண்றீங்க? அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு விலை இல்லாம கொடுக்கிற யூனிஃபார்மா இருக்கட்டும், பாட புத்தகங்களாகட்டும், இது எதுவுமே வந்து சரிவர கொடுக்கல இந்த அரசாங்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாதத்துக்கிட்ட வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க, அப்பதான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்கறாங்க. அம்மா இருந்தப்ப ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு செட்டு நாலு நம்பர் கொடுப்பாங்க. இப்ப ஒண்ணு கொடுக்கறதுக்கு சரின்னதான் போடுது இந்த அரசாங்கம். கொடுக்குதா? அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்குன பணம் அப்படியே இருக்கு. எத்தனை வருஷமா இருக்கிறது? நாலு ஆண்டு காலமா இருக்கு. ஒரு பஸ் வாங்குனீங்களா நீங்க?